Thaiveedu August இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்திய திருநாட்டில் மனித கழிவுகளை மனிதனே அகற்றும் அவலம். எழுதியவர் நெல்லை ஜெயசிங். வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. நூற்றி நாற்பத்தி ஒரு கோடி மக்கள் வாழும் இந்தியாவில் மனித கழிவுகளை அகற்றும் தூய்மை பணியானது மிக பெரும் சவாலான ஒன்றாகும். மனித கழிவுகளை அகற்றுவதற்கு முறையான திட்டம் இந்தியாவில் நடைமுறையில் இல்லை. சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஐந்து வருடங்கள் கடந்துவிட்டன. பொருளாதார வலிமையில் இந்தியா விரைவில் உலக நாடுகளில் மூன்றாவது இடத்தை அடைந்துவிடும் என தான் செல்லும் நாடுகளிலெல்லாம் இந்திய பிரதமர் கூற தயங்குவது இல்லை. நடைமுறையில் ஏற்றத்தாழ்வு நிறைந்து சாதிய கட்டமைப்பினை ஆழமாக கொண்டுள்ள இந்தியாவில் மனித கழிவுகளை மனிதனே அகற்றும் அவல நிலை சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஐந்து வருடங்கள் ஆன போதும் நீங்கவில்லை. இக்கொடிய கொடுமை ஒழிக்கப்படும் என ஆட்சியாளர்கள் அவ்வப்போது கூறி வந்த போதும் அது முற்றாக நீங்கவில்லை. இந்திய தேசம் சாதிய படிநிலை கட்டமைப்பை இறுக்கமாக கொண்டிருப்பதால் அதன் வழியே ஒரு குறிப்பிட்ட சாதியினர் மீது காலங்காலமாக இப்பணி திணிக்கப்பட்டு வந்துள்ளது. மனித கழிவுகளை மனிதனே சுத்தம் செய்வது அவர்களது கண்ணியத்திற்கும் உரிமைக்கும் எதிரானது என உயர் நீதிமன்றங்கள் பலமுறை கூறி வந்த போதும் இப்பணியிலிருந்து குறிப்பிட்ட சமூகம் இன்று வரை விடுதலை பெறாமல் இருந்து வருவதை காண முடிகிறது. டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டல் இந்தியா என நொடிக்கு நூறு தரம் கூறும் பாஜக ஆட்சியில் மலக்குழி மரணங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. அதில் உத்தரப்பிரதேசம் முதலிடத்திலும் தமிழ்நாடு இரண்டாம் இடத்திலும் இருப்பதாக கூறப்படுகிறது. மனித கழிவுகளின் வெளியேற்றம். இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் ஒரு மனிதனின் கழிவை இன்னொரு மனிதன் கையால் அள்ள வேண்டிய அவலநிலை நீடிப்பது மிகப்பெரிய கொடுமையாகும். செப்டிக் டேங்க் எனப்படும் கழிவுநீர் தொட்டி, ட்ரைனேஜ் எனப்படும் கழிவுநீர் வடிகால் என்பன நிரம்பி வெளியேறும் போது அல்லது வெளியேறாமல் தடைப்படும் போதும் அதில் இறங்கி போதிய பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாமல் கைகளால் சுத்தம் செய்பவர்களாக இருப்பவர்கள் அவை சார்ந்த தூய்மை பணியாளர்களே. பாதாள சாக்கடைகளை மனிதர்களை இறங்கி சுத்தம் செய்யும் நிலை மாறவில்லை. நகரங்களில் மட்டுமே உள்ள பிரச்சனை அல்ல இது. மக்கள் வாழும் அனைத்து இடங்களுக்கும் இது பொதுவான பிரச்சனையாகும்.
பொது முடக்க காலத்தில் இந்திய கிராமங்களில் உலர்ந்த கழிவறைகளின் மனித கழிவுகளை மனிதர்களே அகற்றும் இழிநிலை இருந்தன. அண்மைக்கால தரவுகளின்படி ஆறு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் கிராமங்கள் இந்தியாவில் இருக்கின்றன. இரண்டாயிரத்தி பதினொன்றில் இருபத்தி ஆறு லட்சம் தண்ணீர் இல்லா உலர் கழிப்பறைகள் இருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் கிராமப்புறங்களில் கழிப்பறைகள் நவீன தொழில்நுட்ப வசதிகளுடன் அமைக்கப்படாததுடன் இயந்திர பயன்பாடு குறைவாகவே இருப்பதால் மனிதர்களே சுத்தம் செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளது. தனியார் வீடுகளிலும் தனியார் நிறுவனங்களிலும் மனிதர்களே கழிவுநீர் அகற்றும் பணிகளை செய்வதுடன் மட்டுமல்லாமல் இந்திய தொடருந்து மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளிலும் கூட மனிதர்களே மலமகற்றும் அவல நிலை நீடிக்கிறது. இன்று வரையிலும் இந்திய பயணிகள் பயணிக்கும் தொடருந்துகளில் இருபத்தைந்து வீத கழிப்பறைகள் கூட உயரிய தொழில்நுட்பத்தோடு கூடிய கழிப்பறைகளாக மாற்றம் பெறவில்லை என்பது கவனிக்கத்தக்க விடயமாகும். இதனால் இந்திய தொடருந்து துறையில் அதிக அளவில் மலம் அள்ளும் தொழிலாளர்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. தினமும் பதினாலாயிரத்துக்கும் மேற்பட்ட தொடருந்துகள் இயக்கப்படுகின்றன. லட்சக்கணக்கான கிலோமீட்டருக்கு விரிந்து செல்லும் தொடருந்து பாதைகளில் மனித கழிவுகளை அள்ளும் பணி இதுவரை முழுமையாக ஒழிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியா சுதந்திரம் பெறுவதற்கு முன்னரும் பின்னரும் இலட்சக்கணக்கான தூய்மை பணியாளர்கள் கழிவுநீர் அகற்றும் பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இருபது லட்சம் பேர் இத்தொழிலில் ஈடுபடுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் இது எட்டு தசம் இரண்டு லட்சமாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் ஆறு தசம் ஒன்று எட்டு லட்சமாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் நாலு லட்சமாகவும், இரண்டாயிரத்தி பதினொன்றில் எண்பது ஆயிரமாகவும் படிப்படியாக குறைந்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தேசிய தூய்மை பணியாளர்கள் நிதி மேம்பாட்டுக் கழகத்தின் கணக்கெடுப்பின்படி மனித கழிவுகளை அகற்றும் துப்புரவு பணியாளர்களின் எண்ணிக்கை எண்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு என கூறப்படுகிறது. அண்மைக்கால புள்ளி விவரம் ஒன்றின்படி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஐம்பத்தி மூவாயிரத்தி நூற்றி முப்பது மலக்குழி பணியாளர்கள் இருப்பதாக அறியப்படுகிறது. இவ்விடயத்தில் அரசிடம் வெளிப்படைத்தன்மை இல்லாததால் வெளியிடப்படும் தரவுகளில் மாறுபாடுகள் காணப்படுகின்றன. இப்பணியில் ஈடுபடுபவர்களில் அதிக அளவினர் உத்தரப்பிரதேசத்தில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது.
அங்கு மட்டும் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தைந்து பேர் கைகளால் கழிவுகளை அகற்றும் பணியில் உள்ளனர். மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஐயாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஒன்பது பேர் இப்பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மனித கழிவுகளை மனிதனே கைகளால் அள்ளுவதை தடுக்கும் வகையில் பல்வேறு சட்டங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. முதற்கட்டமாக தேசிய துப்புரவு பணியாளர் ஆணையம் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் உருவாக்கப்பட்டது. அதன் பின்பும் கைகளால் மலம் அள்ளுவது தொடர்ந்தும் இருந்து வந்தது. மேலும் இதனை மீறுவோருக்கு சிறை தண்டனையும் பணியாளர்களுக்கு மறுவாழ்வு சட்டமும் இரண்டாயிரத்தி பதிமூன்று டிசம்பர் ஆறு அன்று கொண்டு வந்த மத்திய அரசு இதனை மிக கடுமையாக அமல்படுத்தப் போவதாகவும் கூறியது. ஆனால் நடைமுறையில் கடுமையாக அமுல்படுத்தப்படுவதில்லை. இச்சட்டத்தின் பின்னர் மனித கழிவுகளை மனிதனே கைகளால் அள்ளுவது நாட்டில் நடைபெற்றதாக தகவல் இல்லை என இணையமைச்சர் ராம்தாஸ் அத்வாலே அறிக்கை ஒன்றில் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இன்று வரையும் அக்கொடுமை நடைபெற்று வருவதை கண்கூடாக காணலாம். மலக்குழி மற்றும் கழிவுநீர் தொட்டி, கழிவுநீர் கால்வாய் என்பவற்றிலிருந்து வெளியேறும் விஷவாயு காரணமாக பல அப்பாவி தொழிலாளர்கள் மரணமாவதும் இந்தியாவில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. துப்புரவு பணி தேசிய ஆணை அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி பதிமூன்று தொடங்கி இரண்டாயிரத்து பதினேழு வரையிலும் அறுநூற்றி எட்டு பேர் மலக்குழி விஷவாயு தாக்குதலில் மரணமடைந்துள்ளனர். இரண்டாயிரத்து பதினேழு முதல் ஆகஸ்ட் வரையில் நூற்றி இருபத்தி மூன்று பேர் மரணித்துள்ளனர். இதே காலகட்டத்தில் டெல்லியில் மட்டும் நானூற்றி இருபத்தி ஒன்பது பேர் இறந்ததாக சபாய் கரம்சாரி அந்நோலன் அறிக்கை கூறுகிறது. தமிழ்நாடும் இதற்கு விதிவிலக்கல்ல. இங்கு கடந்த முப்பது வருட காலத்தில் இருநூற்றி ஐம்பது பேர் இறந்துள்ளதாக அறியப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வருடத்தின் எட்டு மாத காலத்தில் பதினாறு பேர் வரை மலக்குழி விஷவாயு தாக்கி மரணித்துள்ளனர். மத்திய மாநில அரசுகளின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படும் என்ற காரணத்தால் மலக்குழி விஷவாயு தாக்கி உயிரிழப்போர் பற்றிய தகவல்கள் வெளி உலகிற்கு அறிவிக்கப்படுவதில்லை. இறப்போர் மிகவும் அப்பாவிகளாக, படிப்பறிவு இல்லாதவர்களாக விளிம்பு நிலையில் வாழ்வதால் மறைமுகமான இழப்பீட்டுடன் மரணமடைவோர் தகவல் மூடி மறைக்கப்படும் நிகழ்வுகளும் நடந்தே வருகின்றன.
நடைமுறையில் உள்ள சட்டத்திட்டங்களை பயன்படுத்தி இந்த இழிநிலையை தடுக்க அரசும் அரச அதிகாரிகளும் முன்வந்தால் மட்டுமே இதனை முற்றாக தடுக்க முடியும். சட்ட ரீதியான தடை சட்டங்கள் இருந்த போதும் அவை நேர்மையான வகையில் அமுல்படுத்தப்படுவதில்லை. கடந்த மாதம் சென்னை உயர்நீதிமன்றம் கழிவுநீர் தொட்டிகளையும் பாதாள சாக்கடைகளையும் சுத்தம் செய்ய மனிதர்கள் பணியமர்த்தப்படுவதை முற்றிலுமாக தடை செய்து உத்தரவிட்டது. ஆனால் அதனால் எந்த பயனும் கிடைக்கவில்லை. மலக்குழி மரண செய்திகள் வந்த வண்ணமே உள்ளன. நாமும் அவ்வப்போது கனத்த இதயத்தோடு கடந்து செல்கிறோம். விண்வெளிக்கு நவீன கருவிகளுடன் மனிதனை அனுப்பும் நவீன இந்தியா அடித்தட்டு என அடையாளப்படுத்தும் மனிதர்களை வெறுங்கையுடன் நிலத்துக்கு அடியில் மலக்குழிக்குள் இறங்கச் செய்கிறது. நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்த தானியங்கி உபகரணங்களை உபயோகிக்க அறிவுரை கூறும் அரசாங்கம் அதனை சரிவர அமுல்படுத்துவதில்லை. சட்டத்தை மீறி பணியில் அமர்த்தும் அதிகாரிகள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படுவதில்லை. தூய்மை இந்தியா என்ற இயக்கம் சில வருடங்களுக்கு முன்பு பிரதமரால் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அது வெறும் சுலோகமாக மாறியது மட்டுமல்லாமல் தூய்மை பணியாளர்கள் பணி மேம்படவும் இல்லை. கொடுமையான இப்படுகொலியில் இருந்து இவர்கள் மீட்கப்படாமல் இருப்பதற்கு அடிப்படை காரணமாக இருப்பது இந்திய சாதிய கட்டமைப்பு என்பது அனைவரும் அறிந்த விடயமாகும். சாதிய கட்டமைப்பு கையால் மலமள்ளும் பணி என்பது பல பணிகளில் இதுவும் ஒன்று என கடந்து போய்விட முடியாது. அனைத்து சமூகங்களும் போட்டி போட்டுக்கொண்டு இப்பணிக்கு வருவதில்லை. இத்தொழிலில் நீண்டகால சமூக அநீதியின் விளைவாக ஒதுக்கீடு செய்யப்பட்டு வேரூன்றியுள்ளது. ஆழமான சமூக மற்றும் பொருளாதார காரணிகள் இதற்கு அடிப்படையாக அமைந்துள்ளன. வெளிப்படையாக கூறுவதாயின் இது சாதி அடிப்படையிலான தொழில் பாகுபாடாகும். பல நூறு ஆண்டுகளாக அடிமைப்படுத்தப்பட்டு ஒதுக்கி வைக்கப்பட்ட குறிப்பிட்ட சமூகத்தவர்கள் இத்தொழிலை செய்திட தள்ளப்பட்டனர். வறுமை, வருமானத்துக்கு வழி தெரியாமை, போதிய கல்வி அறிவு இன்மை என பல்வேறு சமூக காரணிகளால் இவ்வகைப்படுத்தப்பட்ட தாழ் தொழில் இவர்களை நோக்கி திரும்பியுள்ளது. நீண்டகால சாதிய கட்டமைப்பு காரணமாக சமூக பொருளாதார சிக்கல்களை எதிர்கொள்ள முடியாமல் இவர்கள் திணறி வருகின்றனர். சாதிய கட்டமைப்பு காரணமாக ஏழ்மையான நிலையில் வாழும் குறிப்பிட்ட சமூகத்தவர்கள் மட்டுமே இத்தொழிலில் ஈடுபடுகின்றனர்.
உயர் சாதியினர் என அழைக்கப்படுவோர் மட்டுமல்லாமல் இடைச்சாதியினர் கூட இத்தொழிலை செய்திட முன்வருவதில்லை. இத்தொழிலை செய்து வருகின்றவர்களில் தொண்ணூற்றி ஐந்து வீதத்திற்கும் அதிகமானோர் சாதிய கட்டமைப்பின் அடித்தளத்தில் இருக்கின்ற விளிம்பு நிலை சமூகம் சார்ந்த தலித் மக்களாவர். அடிப்படை உரிமை மீறல், சமத்துவம் இல்லாத நிலை, கொடுந்தீண்டாமை, தனிப்பட்ட சுதந்திரமின்மை, சுரண்டல், சக மனிதராக பார்க்கப்படாத மனநிலை, ஒதுக்குப்புறமான அடிப்படை வசதிகள் இல்லாத குடியிருப்பு என எண்ணற்ற மனிதாபிமானமற்ற தன்மைகள் இருந்த போதிலும் இத்தொழிலை தொடர வேண்டிய கட்டாயத்தில் இம்மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். விரும்பி அவர்கள் இப்பணிக்கு வருவதில்லை. சமூக நிர்பந்தம், அதிகார நிர்பந்தம் மட்டுமல்லாமல் அவர்களுக்கு வேறு விரும்பிய தொழில் கிடைப்பதில்லை என்ற அவல நிலையும் நாட்டில் நிலவுகிறது. விரல் விட்டு எண்ணக்கூடிய புதிய சந்ததியினர் இட ஒதுக்கீடு காரணமாக இதிலிருந்து விடுபட்டாலும் பெரும்பாலான வட இந்திய மாநிலங்களில் இவர்கள் இச்சூழ்நிலையிலேயே சுழன்று கொண்டு இருக்கின்றனர். கோவிட் பெருந்தொற்று காலத்தில் மட்டும் ஆட்சியாளர்கள் இவர்களின் பாதம் தொட்டு வணங்கினார்கள், பரிசுகளை அள்ளி கொட்டினார்கள். அது ஒரு நாள் காட்சி படமாக, விளம்பரமாகவே மட்டுமே இருந்தது. இன்று வரை அவர்களின் இருண்ட வாழ்க்கையில் மாற்றம் நிகழ்ந்துவிடவில்லை. நாட்டின் பல பகுதிகளில் கையால் மலம் அள்ளும் தொழில் இன்றும் நடைமுறையில் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்திய அரசாங்கம் பல்வேறு சட்டத்திட்டங்களையும் நடவடிக்கைகளையும் அறிமுகப்படுத்தியது. ஆனால் அவை உறுதியாக அமுல்படுத்தப்படவில்லை. தீர்வுகள். இவர்களுக்கான இத்தொழிலுக்கான தீர்வு சுலபமானதல்ல. சாதிய கட்டமைப்பின் ஆதிக்கம் இந்திய மண்ணில் இருக்கும் வரை அவர்களால் அப்படுகொலியில் இருந்து விடுபட முடியாது. அதிகார வர்க்கம் அவர்களுக்கு விடுதலை அளிக்காது. மறுபுறம் இதை செய்யாவிட்டால் வேறு வேலையும் அவர்களுக்கு கிடைக்காது. இந்நிலையில் சமூக ஆர்வலர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள், இடதுசாரி கருத்தாளர்கள் என பலரது அழுத்தம் மற்றும் அரசியல் நெருக்கடி காரணமாக இத்தொழில் புரிவோருக்கு சில சலுகைகளை வழங்கிட அரசுகள் முன்வர வேண்டும். முதலில் பாதுகாப்பான வேலை சூழலை ஏற்படுத்த வேண்டும். இவர்களின் தொழில் அசுத்தம் தொடர்பானது மட்டுமல்ல, அபாயகரமானதும் கூட. பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கப்பட வேண்டியது மிகவும் அவசியம். ஆனால் நடைமுறையில் கையுறை கூட அணியாமல் தூய்மை பணி செய்வோரை இந்திய தெருக்களில் நாம் அன்றாடம் காணலாம். இதனால் அவர்கள் கடுமையான தொற்று நோய்க்கு ஆளாகும் நிலையும் ஏற்படுகிறது.
அரசாங்கமும் சமூக அமைப்புகளும் அவர்களின் உடல் நலனில் விசேட கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் அவசியமாகும். தொழில்நுட்ப வளர்ச்சியில் பெருமை கொள்ளும் இந்திய அரசாங்கம் தூய்மை பணிகளில் தானியங்கி கருவிகளை பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். வளர்ந்த நாடுகளின் ஆலோசனைகளை பெற்று அதனை அமுல்படுத்த முன்வர வேண்டும். சமூக அங்கீகாரம் இல்லாத சமூகமாக தூய்மை பணியாளர்கள் வாழ்ந்து வருகின்றனர். அனைத்து இடங்களிலும் அவர்கள் சாதியின் பேரால் கடைசி வரிசையில் நிறுத்தப்படுகிறார்கள். பல ஆலயங்களின் கதவுகள் இவர்களுக்கு திறக்கப்படுவதில்லை என்பது காலம் காலமாக உள்ள ஆகம விதி. இட ஒதுக்கீடு, முன்னுரிமை என சலுகைகள் இருந்த போதும் அதனை முழுமையாக பெறும் வாய்ப்பு கிடைப்பதில்லை. மேலை நாடுகளில் இத்தொழில் புரிவோர் முத்திரை குத்தப்பட்டு சமூகத்தால் ஒதுக்கி வைக்கப்படுவதில்லை. அந்நிலையை அடைய இந்தியா இன்னும் பல நூறு வருடங்கள் காத்திருக்க வேண்டியிருக்கும். சமூக அங்கீகாரம் இருப்பின் ஏனைய சாதியினரும் பணி செய்யக்கூடிய ஒரு தொழிலாக இது பார்க்கப்படும். கோடிக்கணக்கானவர்கள் வேலையில்லாத நிலை நீடிக்கும் நாட்டில் குறிப்பிட்ட சமூகம் இத்தொழிலை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளது. விருப்பத்தின் அடிப்படையில் யாரும் இத்தொழிலுக்கு வருவதில்லை. வேறு தொழில் கிடைக்காத சூழலே இத்தொழிலை ஏற்க காரணமாகிறது. இவர்களுக்கான ஊதியமும் திருப்திகரமானதாக இல்லை. இவர்களின் சமூக சூழல் அறிந்து அரசாங்கம் கணிசமான ஊதிய உயர்வை அளிக்க முன்வர வேண்டும். பெரும்பாலான தூய்மை பணியாளர்கள் மிகவும் ஏழ்மையான நிலையிலேயே வாழ்ந்து வருகின்றனர். அவர்களின் வாழ்க்கை தரம் உயர ஊதிய உயர்வும் ஒரு காரணமாக அமையும் என்பதால் கவர்ச்சிகரமான ஊதியம் வழங்க அரசு முன்வர வேண்டும். பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வரும் அரசாங்கம் தூய்மை பணியாளர்கள் விடயத்தில் கூடுதலான அக்கறை கொள்ள முன்வர வேண்டும். மருத்துவ காப்பீடு திட்டம் உட்பட மருத்துவ சேவைகளை இச்சமூகம் உரிய வகையில் பெற ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும். தூய்மை பணியின் போது நிகழும் மரணங்களும் உரிய இழப்பீடுகளை காலம் தாழ்த்தாது வழங்கிட வேண்டும். இழப்பீடுகளை பணமாக மட்டுமல்லாமல் குடும்ப உறுப்பினர்களில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்குவதாக இருப்பதும் அவசியமாகும். தூய்மை பணியில் இருந்து கொண்டு தங்களுக்கான வீடுகளை அமைத்துக் கொள்வது சாத்தியமற்றது. இந்நிலையில் அரசாங்கம் முன்னுரிமை அடிப்படையில் இவர்களுக்கு வீட்டு வசதிகளை செய்து கொடுப்பதும் மிகவும் அவசியமான ஒன்றாகும். அவ்வாறான வீடுகள் நகரத்தின் அல்லது கிராமத்தின் ஒதுக்குப்புறமாக இல்லாமல் சமத்துவ சமுதாயத்தை உருவாக்கும் வகையில் பொது இடங்களில் அமைவது வரவேற்கத்தக்க விடயமாகும்.
வேறு தொழில் செய்வதற்கான வாய்ப்பு இவர்களுக்கு கிடைப்பதில்லை. விரிவான மறுவாழ்வு நடவடிக்கைகளும் இல்லை. மனிதாபிமானமற்ற நடைமுறையை ஒழித்து முறையான மறுவாழ்வு நடவடிக்கைகளை அரசு உறுதிப்படுத்த வேண்டும். வேறு தொழில்களில் ஈடுபடுவோர் தொழில் பாதிக்கப்படும் போது மாற்று வேலைகளில் ஈடுபட முனைவதைப் போன்று கழிவுநீர் அகற்றும் தொழிலாளர்கள் மத்தியிலும் மாற்று வாழ்வாதார திட்டங்களை கொண்டு வர வேண்டிய பொறுப்பை அரசு மேற்கொள்ள வேண்டும். இவர்களை பாதிக்கும் சட்டங்களை கடுமையாக அமுல்படுத்தவும் அரசு முன்வர வேண்டும். கல்வி மற்றும் அறிவியல் ஊடாக விழிப்புணர்வுக்கான திட்டங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அரசியல் சட்டங்களால் வலியுறுத்தப்படும் சமூக அரசியல் பொருளாதார சமத்துவம் அனைவருக்கும் பொதுவானது என்ற உணர்வு ஊட்டப்பட வேண்டும். இவர்களும் சமூகத்தில் ஓர் அங்கம் என்பதை அனைவரும் புரிந்து செயற்பட வேண்டியது கட்டாயமாகும். இந்தியா பெற்ற சுதந்திரம் அனைவருக்குமானது. ஆண்டான் அடிமை என்ற பாகுபாடு ஒழிக்கப்பட வேண்டும். சுதந்திரம் பெற்று எழுபத்தி ஐந்து வருடங்கள் கடந்தும் குறிப்பிட்ட சில சமூகங்கள் கழிவுநீர் தொட்டிகளை தாங்கி பிடிக்கும் அவல நிலை மாறவில்லை. கழிவுநீர் தொழிலில் இருந்து விளிம்பு நிலை மக்களை விடுவிக்க வெற்று வாக்குறுதிகள், நாடாளுமன்ற மசோதாக்கள் மட்டுமே தீர்வாகாது. கழிவுநீர் மேலாண்மை மறுபரிசீலனைக்கு உட்படுத்தி கழிவுநீர் முறைமை முற்றாக மாற்றி அமைக்கப்பட வேண்டும். இந்தியாவில் கழிவுநீர் வெளியேற்றம் நவீனப்படுத்தப்பட வேண்டும். மக்கள் தொகைக்கும் அவர்களின் குடியிருப்புகளுக்கும் ஏற்ப கழிவுநீர் தொட்டிகள், கழிவுநீர் வடிகால் அமைக்கப்பட வேண்டும். கழிவுநீர் அகற்றும் முறையில் மாற்றம் கொண்டுவர வேண்டியது மிகவும் அவசியம். வளர்ச்சி அடைந்த நாடுகளில் உள்ளதை போன்ற நீண்டகால திட்டத்தை பின்பற்றினால் மட்டுமே தீர்வு கிடைக்கும். இதிலிருந்து விடுபட மீண்டும் ஒரு சுதந்திர போர் வேறு வடிவில் வர வேண்டும். நன்றி.